Hi.
Hi guys, welcome to AQSE channel. நம்ம வந்துட்டு என்னென்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்துட்டு கேட்டிருந்தீங்க. மெயினாக வந்துட்டு அக்ரிகல்ச்சருக்கு போட்டுட்ருக்கோம், பட் உங்களோட பிஸ்னஸ் ப்ரொஃபைல் பார்க்கும்போது வேறையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்துட்டு பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறையா சர்வீசஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஒன்று ரிவீல் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி நமக்கு ஒரு ஆர்டர் வந்துட்டு ஒர்க் பண்ண போகிறோம். அதுக்கு உண்டான இதுக்கு பேக் பண்ணிகிட்ருக்கோம். CCTV camera for commercial space. இது வந்துட்டு இப்போ நம்ம ஆர்டருக்காக வந்துட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கோம், பேக் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு அதுக்குண்டான இன்ஃபர்மேஷன்ஸ், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்பெனிக்கு நம்ம செட் பண்ணுறோம், ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கு செட் பண்ணுறோம், இந்த மாதிரி இது தேவைன்னா ஒரு CCTV கேமரா மாட்டுறதுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் வந்துட்டு வேணும் அப்படிங்கிறத வந்துட்டு ஜென்ரல் இன்ஃபர்மேஷனாக உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ வாங்க பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ வாங்க நாம் என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து கேமரா வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வேணும்னு சொல்லி பார்க்கலாம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின் வந்து கேமராங்க. இது பார்த்தீங்கன்னா இன்டோர் கேமரா. இந்த இன்டோர் கேமரா என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா 2-வே ஆடியோங்க. UNV brand 2-வே ஆடியோ இந்த கேமராலேருந்து இருக்குங்க. நீங்கள் பேசுகிறது அவங்களுக்கு கேட்கும், இல்லை அங்கேருந்து பேசுகிறது நமக்கு கேட்கும். இதுதாங்க அந்த கேமரா. இந்த கேமரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்லைட் மாடல் கலர் கேமரா பார்த்துக்குங்க. 2 MPங்க, IP கேமரா. இது மொத்தம் நம்ம மாட்ட போகிறது பார்த்தீங்கன்னா 64 64 கேமராங்க. இது வந்து அவுட்டோர் கேமராங்க. அதுலேயே வந்து அவுட்டோரு நைட் விஷன் பார்த்தீங்கன்னா கலருங்க, 2 MP. இதில் ஆடியோ மட்டும்தான் வருங்க. நம்ம பேசுகிறது பேச முடியாது, பேசுகிறத கேட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஹார்ட் டிஸ்க்குங்க. இந்த ஹார்ட் டிஸ்க் வந்து 10 TBங்க. சீகேட் WD ரெண்டு மாடல் வருங்க. நம்ம WD இந்த டைம் போடுறோம். மெயினாக சீகேட் தான் போட்டுருப்போம். இந்த டைம் மட்டும் WD போடுறோம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம NVRங்க. NVR நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது NVRங்க. 64 சேனல் கேமரா போடுறதுக்கு உண்டான NVR. இந்த NVRல பார்த்தீங்கன்னா 64 கேமரா போடலாங்க. இதில் ஃபேஸ் ஐடென்டிஃபிகேஷன் இருக்குது, ஃபேஸ் ரெகக்னேஷன் கிடையாதுங்க. ஃபேஸ் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது PoE சுவிட்சுங்க. இது வந்து 8 போர்ட் PoE சுவிட்சு. இந்த PoE சுவிட்ச் தான் நமக்கு பவர், டேட்டா, வாய்ஸ் எல்லாமே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்கும். கேமராவிலிருந்து NVR இருக்கும், NVRலேருந்து கேமராவுக்கு போகிறது, ஹார்ட் டிஸ்க் எல்லாமே வந்து இங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் டேட்டாலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரவுட்டருங்க. நம்ம நெட்வொர்க்கிங் தனியாக பண்ண போகிறோங்க. ஸோ ரவுட்டரில் வந்து நெட்வொர்க்கிங் தனியாக எடுத்துக்குவோம், கேமரா தனியாக எடுத்துக்குவோம். இதிலிருந்து எடுத்து தான் நம்ம எல்லாமே வந்து பிரித்து கொடுக்க போகிறோங்க நெட்லேருந்து. இது மாதிரி டிபி லிங்க AC 200 mesh wifi ரவுட்டருங்க. அடுத்து மெயின் பார்த்தீங்கன்னா கேபிளுங்க. டீலிங் கேபிள் Cat 6. இது பார்த்தீங்கன்னா 305 மீட்டருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேமரா சுவிட்சுங்க. இது வந்து 8 போர்ட் சுவிட்சுங்க. நம்ம டேட்டாவை வந்து பிரிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா 8 போர்ட் சுவிட்ச் யூஸ் பண்ணுவோம். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற நெட்டிலேருந்து டேட்டா எடுக்க முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா டேட்டாவை எடுத்து கொடுக்குறக்காக வந்து நெட்டு யூஸ் பண்ணுவோம். நெட்டுக்கும் CCTVக்கும் பிரித்து எடுக்கிறதுக்காக அது யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது இது வந்து பவர் எக்ஸ்டெண்டருங்க. ஒரு சில இடத்துல பவர் வந்து நம்ம கொடுக்க முடியாது, அந்த இடத்துல எக்ஸ்டெண்டரை போட்டு நம்ம வந்து பிளக்இன் பண்ணிக்குவோம். இது பார்த்தீங்கன்னா ஜாக்ங்க, MX பிராண்டுங்க. உள்ள பெஸ்ட் பிராண்டுன்னு வச்சுக்கலாங்க MX. இதில் தான் பார்த்தீங்கன்னா கேமராலேருந்து வர்ற ஒயரை என் டு என் கனெக்ட் பண்ணி நம்ம அங்கே ப்ளக் பண்ணுவோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கேமரா மவுண்டிங் பாக்ஸுங்க. கேமரா வந்து மவுண்ட் பண்ணுறதுக்காக அந்த பாக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப் இருக்குது. இண்டோர் தனியாக பாக்ஸ் போடுவாங்க. இண்டோர் கேமரானா அவுட்டோர் கேமராவுக்கு தனியாக அந்த மாதிரி பாக்ஸ் போடுவாங்க. எல்லாமே வாட்டர் ப்ரூஃபுங்க, ஹெவி பாக்ஸு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கேமரா போடுறதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவை அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோங்க. இது ஒரு ப்ரொஃபஷனலாக IP கேமரா இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும்னு நம்ம சொல்லியாச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா NVRங்க, NVR, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேமராஸ், அதுக்கப்புறம் PoE சுவிட்சுங்க, ஹார்ட் டிஸ்க்கு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரவுட்ரு வேணுங்க, சுவிட்சஸ் வேணும், பவர் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான எக்ஸ்டெண்டர் பாக்ஸ் வேணுங்க, சர்ஜு, பவர் சர்ஜு, அதுக்கப்புறம் CCTV fix பண்ணுறதுக்கு உண்டான PoE வேணுங்க, அதுக்கப்புறம் CCTV மவுண்டிங் பாக்ஸ் வேணும். இதெல்லாமே மெயினாக தேவைங்க. உங்களுக்கு ஏதாவது CCTV install பண்ணணும், சில சொல்யூஷன் பேஸில் வந்து நமக்கு எத்தனை பேர் வர்றாங்க, எத்தனை பேர் வெளியே போகிறாங்க, யார் அடிக்கடி உள்ளே வர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் வேணும். இல்லை அட்டண்டன்ஸ் மிஷின் வேணாலும் பண்ணித்தராங்க. அது இல்லாமல் சிஸ்டம்ஸு, CCTV, பிரிண்டர்ஸு, எலக்ட்ரானிக்ஸில் உங்களுக்கு ஐடி இண்டஸ்ட்ரியில் என்ன வேணாலும் அத்தனை சர்வீஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறேங்க. உங்களுக்கு வேணும்னா எங்களை கால் பண்ணுங்கள். எங்கள் கான்டாக்ட் நம்பர் அந்த வீடியோவில் கொடுத்துருக்குறோம். Thank you.